முகமது நபிக்கு முன்னாடி வந்த தூதர் வந்து இயேசுநாதர் அவர் வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது நபிகள் நாயகத்துக்கு ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆகுது ரெண்டு பேருக்கு அறுநூறு வருஷம் இடவெளி அப்ப ஈசா இயேசுக்கு முந்தி மோசேவுக்கு முந்தி இஸ்ரவேல் வந்தார் யாக்கு அவருக்கு முன்னாடி இஸ்மாயில் வந்தாரு அவருக்கு முன்னாடி ஆபரஹாம் வந்தாரு இப்படி இஸ்லாம் சொன்னது அதனால முகமது நபி இறுதியாக இருந்ததுனால அவருக்கு பிறகு யாரும் வரல அவருக்கு பிறகு வந்திருந்தால் யார் என்று சொல்லியிருக்க முடியும் இதுதான் கடைசி தூதர் இனிமே அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் ஏன் கடைசி ஆகிட்டார்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது ஒவ்வொரு இறை தூதர் அனுப்பிட்டு அவர் முடிஞ்சவன அடுத்த இறை தூதர அனுப்பிட்டு இருந்த கடவுள் முகமது நபியை ஏன் கடைசி ஆக்கினார்னு கேட்டா ஏனைய இறை தூதர்கள் பேரில் செஞ்ச தப்புகள் எல்லாம் முகமது நபி பேரில் வராம கடவுள் தடை செய்து வைத்திருக்கிற அற்புதத்தை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் புண்படுவதற்கு நான் சொல்லவில்லை இப்போ இயேசுநாதர் வந்தார் அவருடைய கொள்கை என்ன ஒரே ஒரு கடவுளை வணங்குங்கள் என்று சொன்னார் அது அவர் செஞ்ச அந்த போதனை இன்னைக்கும் கூட புதிய ஏற்பாட்டில் நீங்கள் பார்க்கலாம் நிலைமை என்றால் இயேசுவையே கடவுள் என்று ஆக்கி விட்டாங்க அவர் கடவுளை வணங்குங்கள் என்று சொன்னாரு இயேசுவையே கடவுள் என்று ஆக்கி விட்டார்கள் அதே மாதிரி நம்ம புத்தர் இருக்கார அவர் யாரு அவர் வந்து அன்பே சிவம் சொன்னார் அன்பு செலுத்துங்கப்பா மனுஷனுக்கு ஏன்பா அநியாயம் பண்றீங்க மனிதருக்கு மனித இறக்கம் ஒரு நல்ல போதகரா வந்தார் அவரை பிடிச்சி கடவுள் விட்டாங்க அவர் ஒரு மனிதரா வந்தாரு அவர் ஒரு காலத்திலும் தன்னை கடவுள் சொல்லல அவரை பிடிச்சி கடவுள் விட்டாங்க இதே மாதிரி பண்ணாங்கள முகமது நபிய ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆகியும் கூட நாங்கள் கடவுள் இன்னைக்கு வரைக்கும் நேற்று இறந்து போன அண்ணாத்துறை கடவுளாகிவிட்டாரு கடவுள் இல்லைன்னு சொன்ன பெரியார் கடவுளாகிவிட்டாரு நீங்க வழிபடல சொல்லலாம் மலர் மாலை போடுவதே கடவுள் அர்த்தம் அந்த கல்லுக்கு விளங்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏன் மாலை போடுறீங்க பெரியாருக்கு தெரியுமா அவர் மகிழ்ச்சி அடைவாரா சந்தோஷப்படுவாரா மாலை போட்டு அந்த நினைவிடத்துல மலர் விளையும் வைக்கும் பொழுது கடவுள் ஆகி போயிடுறாரு கடவுள் சொன்னா தானே கடவுள் கடவுள் மாதிரி நினைச்சால கடவுள் தானே அது ஒரு கல்லு பெரியார் சிலை என்பது நாம் செய்த ஒரு கல் அந்த கல்ல வழிபடாதுன்னு சொல்லிட்டு இந்த கல்ல வழிபடுறது வந்தது வந்து எப்படி சரியாக அதே காரியத்தை பொருள மாத்திக்கிட்டாங்க தேங்காய் பழத்துக்கு பதிலா மலர் வளையமும் மாலையும் கொண்டு வந்துட்டாங்க பொருள்கள் மாறி இருக்கே தவிர அந்த மதிக்கிற நம்பிக்கைகள்ல மாற்றம் வரல நாங்கள் நபிகள் நாயகத்தை வணங்கணுமா எந்த முஸ்லீமாவது நபிகள் நாயகத்தை கடவுள் சொன்னா எந்த முஸ்லீமாவது நபிகள் நாயகத்துக்கு செலவைன்னு கேட்டானா அமெரிக்காவில் வச்சாங்க எடுக்க சொல்லி போராடினோம் நாங்கள் அமெரிக்காவில் சுப்ரீம் கோர்ட்டில் அமெரிக்காவுடைய சுப்ரீம் கோர்ட்டில் உலகத்துக்கு நீதி வழங்கிய பத்து மேதைகள் என்று சொல்லி நபிகள் நாயகத்தையும் அனுப்பனே நிப்பாட்டினான் புகழ்ற மாதிரி தான் வைச்சான் திட்டம் மாதிரி வைக்கிறேன் உலகத்துக்கு நல்ல நீதியை வழங்கிய பத்து பேர் என்று பத்து பேருக்கு செலை வச்ச அமெரிக்காவுடைய சுப்ரீம் கோர்ட்ல அதுல ஒரு சிலை முகமது நபி உலக முஸ்லீம்கள் கூட கொந்தளிச்சு அமெரிக்க முஸ்லீம்கள் ஏற்பாடு பண்ணி வச்ச சிலை எடுக்க சொன்னுங்க சிலை ஏண்டா வைக்கிறேன் தலை உருள்ற காட்சி நீங்க பாக்குறீங்க வச்ச சிலையை கைய உடைச்சதுக்காக பத்து தலை போகுது வச்ச சிலைக்கு செருப்பு மாலை போட்டதுக்காக வேண்டி இருபது உசுறு போகுது வச்ச சிலையை தூக்குன்னு சொன்ன ஒரு சமுதாயம் நாங்க எதுக்கு சொல்றேன்னு கேட்டா முகமது நபிக்கு பிறகு வர தேவையில்லை

கடவுளேன்னு நான் கேட்போமே தவிர முகமது நபியுடைய வழி காட்டியதெல்லாம் தவிர முகமது நபியை நாங்கள் கடவுளாக்க எதுக்கு சொல்றேன்னு கேட்டா ஒவ்வொரு இறைதூதர் வந்த பிறகும் அந்த இறைதூதரையே கடவுளாக்கி விட்டார்கள் அவரையே சிலைவாக்கி விட்டார்கள் அவருக்கே கோவில் கட்டினார்கள் அடுத்தவர் வர வேண்டிய தேவை இருந்தது முகமது நபி அசிவர்த்தை பலமா போட்டுட்டு போயிட்டாரு அவர் இத்தனை வருஷம் இன்னும் சொல்றீங்களுங்க ஒருவேளை நீங்க நினைக்கலாம் முகமது நபி மேல பிரியம் இல்லாம இப்படி பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கே தெரியும் முஸ்லீம்கள் எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க முகமது நபி விட்டு கொடுக்க மாட்டாங்க முகமது நபி மேல மற்ற எந்த சமுதாயமும் அவர்கள் தலைவர்கள் மேல வச்சிருக்கிற பிரியத்தை விட இவ்வளவு அதிகமான பிரிய நாங்க வச்சிருக்கிறோம் இவ்வளவு பிரியம் இருந்து கூட நாங்க வரம்பு மீற மாட்டோம் அந்த கடவுள் கொள்கையில பிரியம் தனி கடவுள் இல்ல பொண்டாட்டிக்கு புருஷன் மேல பிரியம் இருக்கதா செய்யி அதுக்கான கடவுள் ஆயிடுவாரா அப்படி நாங்க சொல்ல மாட்டோம் அந்த மாதிரி இருந்ததுனால முகமது நபி இறுதி

தர்கா வேற பள்ளி வாசல் வேற நாகூர் தருகாங்கிறம அது என்ன ஒரு மதகுரு ஒரு இஸ்லாத்தை ஒரு போதகர் அவர் இறந்து விட்டார் அவரை கொண்டே அடக்கம் பண்ணி வச்சு அதை ஒரு கோயில் மாதிரி எழுப்பி அந்த சமாதியில போய் கும்பிடுறாங்க அப்ப அது மட்டும் என்னன்னு கேட்கிறாரு கரெக்டான கேள்விதான் அது இஸ்லாத்துல இல்லாதது அதை செய்யறவர்கள் முஸ்லீம்களா இருக்க முடியாது நபிகள் நாயகத்தை கொடுக்காத ஒரு மரியாதைய இன்னொருத்தருக்கு கொடுக்க இந்த மார்க்கத்தில் இறந்துருக்குமா எங்க சமுதாயத்தில் உள்ளவர்கள் மார்க்கத்தை அறியாமல் விளங்காம இறந்து போனவர்களை வந்து கும்பிடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை எப்படியோ அவர்கள் நுழைஞ்சிருச்சு அரபு நாடு இருக்குது நபிகள் நாயகம் பிறந்த அங்கே தர்கா கிடையாது பெரிய பெரிய மகான்கள் அடக்கம் செய்யப்பட்டாங்க எங்கன்னு அடக்கம் செய்யப்பட்டாங்க தெரியாது நபிகள் நாயகத்துக்கு சந்தன கூடு கிடையாது நபிகள் நாயகத்துக்கு தேரோட்டம் கிடையாது நபிகள் நாயகத்தினுடைய சமாதிகளை விழுந்து கும்பிடுறது கிடையாது அந்த நாட்டில் உள்ள பெரிய பெரிய நபர்களாக தோழர்கள்லாம் இருந்தாங்க அவர்களுக்கு கிடையாது மலேசியாவில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க அங்க தர்கா வழிபாடு கிடையாது அமெரிக்காவில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க அங்க இந்த மாதிரி தர்காக்கள் கிடையாது ரஷ்யாவில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க அங்க இந்த வழிபாடுகள் கிடையாது நம்ம இந்தியாவில் முஸ்லீம் ஆனால் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா அவன் வந்து வேற மார்க்கத்தில் இஸ்லாத்துக்கு வந்தான்ல வந்த உடனே அதே மாதிரி இவனுக்கு தேவைப்பட்டுச்சு அங்க தேர் இழுத்தம்

உலகளாவிய அளவில் இஸ்லாத்தை அறிந்து பின்பற்றக்கூடிய நாடுகளில் தர்காக்கள் கிடையாது நபிகள் நாயகம் அவர்கள் தர்காக்கள் கட்டினால் இடித்து தரை மட்டமாக்குங்கள் எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க அந்த மக்கள் திருந்தி அவர்கள் கையாலேயே விரைவில் இடிக்கக்கூடிய காலமும் உருவாகத்தான் போகிறது இப்ப விழித்துக் கொண்டார்கள் இப்ப தெளிவா இருக்கிறாங்க இங்கே வருகை தந்துள்ள அனைவருக்கும் நான் வணங்குகிறேன் என் சொந்த ஊர் வந்து தேர வந்துருங்க என் பேர் கைலாசம் நான் யூனியன் கவுன்சிலர் குத்தால யூனியன் கவுன்சிலர் நான் வேற ஒரு கேள்வி கேட்டுதான் இருந்தேன் உங்க பேச்சில இருந்த பழைய கேள்வியை மாத்திக்கிட்டேன் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்க விஞ்ஞானிகள் ஒரு அற்புத விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சாங்க அண்டவெளி இயக்கத்துக்கே அதுதான் காரணம்னு சொல்றாங்க அது பிளாக் ஹோல் சொல்றாங்க அதை போட்டோ எடுக்க முடியலன்னு சொல்றாங்க அப்படி அவர்களே அதுதான்

நீங்க பா சொர்க்கம் முன்ன சொல்லல நீங்க பாக்கிய அளவுல அனுப்பி வைங்க நீங்க பொய் சொன்னீங்க நான் சொல்லல நீங்கள் விஞ்ஞான விஷயத்தை வந்து எந்த பத்திரிக்கைய படிக்கணுமோ அதுல படிக்கல பாக்கி எல்லங்க பாக்கியாங்கிறதுலங்க அவர்கள் நான் பாக்கிய நான் தொடர்ந்து படிக்கறாளு எதுக்குன்னா அந்த அளவுக்கு புயி ரொம்ப சொல்லுவாங்க பத்திரிகை விமர்சனம் வரக்கூடாது கூடாது பேய் பிசாசுனு சொல்லிட்டு படம் எடுத்து திம்மா போட்டு அந்த பேய் அங்க கண்டார்கள் பறக்கும் தட்டுன்னு போட்டான் தெரியுமா சார் பாக்கியaula பறக்கும் தட்டு இருக்குன்னு எழுதினா பாத்தியலாம் உலகத்துல சயின்டிபிக்கா பறக்கும் தட்டு ஒண்ணு கிடையாது பறக்கும் தட்டு இருக்குன்னு எழுதின பத்திரிக்கை பாக்கியா அதான்